மீன ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மீன ராசி, ராசியின் அதிபதி உச்சமாகுது. ராசியின் அதிபதி உச்சமானாலே யோகம்தான். குரு உச்சமாக ஆகி உங்க ராசியை பாக்குது. அதே போல பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட சனி வக்ர காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பார். இன்னும் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் இதை விட நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு வழியில செல்வ சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. முழுக்க முழுக்க ராசி அதிபதி உச்சமானால் தெய்வ அனுகிரகம் உண்டு. அது அஞ்சாம் இடத்துல போய் உச்சமாகும் பொழுது குழந்தை ரீதியாக இருந்து வந்த மனக்கவலைகள் விலகப் போகுது. தொழில் வளரப்போகுது. உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள், மனக்கவலைகள் இதெல்லாம் விலகப் போகிறார். அதே போல ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கே பாத்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கு மேல வரப்போகிறார். அப்போ ஒன்பது குடையர் ஒன்பதுல இருக்கும்போது தந்தை சொத்து, பூர்வீக சொத்துல கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், வெளிநாடு, வெளி மாவட்டங்கள், வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல பண வரவு, பொருளாதாரம் சிறப்பாக இருக்க போகுது. பண வரவு கிடைப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. உங்க சொல்லுக்கு, உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா ஏழரை சனியில எல்லாம் மரியாதை இருக்காது, ஒரு அவமானத்தை தான் கொடுக்கும். இப்போ அதற்கெல்லாமே விலக்கி அந்த ஒளியையும் அந்த அவமானத்தால ஏற்பட்ட வலியையும் விளக்க போகிறார். ஒளி கிடைக்க போகுது. அதே போல பாருங்க, மூணு மற்றும் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சுக்கிரன் இருக்கக்கூடியது உங்களுக்கு வந்து நீசம்தான். மீனராசிக்கு சுக்கிரன் நீசமா இருக்கிறது யோகம். ஆனாலும் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாறாம் தேதிக்கு மேல ஆட்சி பலம் பெற்று எட்டு கூட எட்டாம் வீட்டுக்கே வரப்போகிறார். திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு இதெல்லாம் உண்டு. அப்ப அவரே மூணாம் அதிபதியுமாக இருக்கிறதுனால உங்களுக்கு மனைவியினுடையது அல்லது கணவனுடைய உறவுகள் மூலமாக நன்மைகள், அவங்க குடும்பம் மூலமாக நன்மைகள், உங்களுடைய முயற்சிகள் கைகூட போகுது, வெற்றிகள் கிடைக்க போகுது, தைரியம் அதிகமாக போகுது, லட்சுமி கடாட்சம் கிடைக்க போகுது. இந்த மாசம் எல்லாம் மீ மீனத்துக்கு பணவரவு அருமையா இருக்க போகுது. அதே போல பாருங்க, நாலு மற்றும் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் இங்க வரப்போகிறார் குரு பார்வையில. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு ஏழு குடையவராக இருந்தாலும் வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உங்க ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம் எல்லாம் சிறப்பா இருக்கணும்னு அதீத வாய்ப்புகள் உண்டு. அப்ப ஏழாம் அதிபதியுமே இங்க இருக்கும் பொழுது மனைவி கணவர் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையதுக்குண்டான வாய்ப்புகள், திருமணம் வரன் தேடி வரப்போகுது. திருமணம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிளாக் எல்லாம் உங்களுக்கு ஓப்பன் ஆக போகுது. பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி உங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் இணையக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கூட ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பார்க்கின்ற இடம் எல்லாமே வெளிச்சம்.